ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Welcome to shopping vlog. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா IKEA shopping தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம ஊர்லலாம் ஆடி தள்ளுபடி போடுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இங்கே ஐக்கியாலேயும் ஒரு பெரிய ஆடி தள்ளுபடி சேல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்ட்டு காலை நேரமாக எந்திரிச்சு கிளம்பி வந்துட்டோம். இங்கே ஐக்கியா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து வரதுக்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆகுங்க ட்ராவல் டைமு. ஏன்னா ஐக்கியா வந்து டவுன் டவுனில் இருக்குது. ஸோ எனி டைம் வந்து டிராஃபிக் இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் பார்க்கிங் வந்து பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அண்டர் கிரவுண்டில் லெவல் ஒன் லெவல் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு பார்க்கிங் லெவல் வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ரிட்டன் ரெண்டு மூணு ஐட்டம் இருந்ததுங்க. நான் ரொம்ப நாளாக என் ஹஸ்பண்ட்டை கேட்டுகிட்டே இருந்தேன், ஐக்கியா கூட்டிகிட்டு போங்க, ரிட்டன் பண்ணலாம் ரிட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் கிண்டல் அடிச்சிட்டே இருந்தார், நீ இருபது டாலருக்கு ரிட்டன் பண்ணலான்னு கூட்டிகிட்டு போயிட்டு கண்டிப்பாக நூறு டாலர் செலவு வச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சேல் போட்டிருக்கனால வேறு வழியே இல்லாமல் கிளம்பி என் கூட வந்துட்டார். இங்கே ரிட்டன் பார்த்தீங்க அப்படின்னா முதலாம் வந்து க்யூவில் நின்று தாங்க ரிட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பயங்கரமாக அப்கிரேட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நேமு, அதுக்கப்புறம் நம்மகிட்ட ரெசிப்ட் இருக்கா ரெசிப்ட் இல்லையா, ஸோ அந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் கொடுத்துட்டு நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம நேம் வரும்போது நம்ம எந்திரிச்சு போய் ரிட்டர்ன் பண்ணால் போதும். அவ்வளோ சூப்பராக அப்கிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ரிட்டர்ன்லாம் முடிச்சுட்டுங்க நேராக வந்து ஷாப்பிங் கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு கிச்சன்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிச்சன் செக்ஷன் தான் போனோம். இந்த கிச்சன் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பொருள் நான் வீட்டில் வாங்கி வச்சுருப்பேங்க. ஏன்னா ப்ரைஸுமே ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்கும், நல்லா உழைக்குங்க. அதனாலேயே வந்து ஐக்கியா வந்தோம்னா கண்டிப்பாக கிச்சன் செக்ஷன் மட்டும் போகாமல் இருக்கவே மாட்டோம். இது பார்த்தீங்கன்னா கோஸ்டருங்க, ஃபைவ் டாலரு. நம்ம சூடான பாத்திரம்னா டைல்ஸ்லையும் குவாட்ஸ்லையும் வைக்கக்கூடாதும்பாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா வேயிங் ஸ்கேல் தாங்க. இந்த கிச்சன் வேயிங் ஸ்கேலு ரொம்ப ஹேண்டியாக தான் இருக்கும். நம்ம ட்ராலே ஈஸியாக வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி தாங்க ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டாலர் வருது. ஒரு சிலதுக்கெலாம் பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட் வேணும்பாங்க. ஸோ அது கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மோட்டார் பிஸ்டலுங்க. நான் வந்து சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி வாங்கினேன். இந்த இஞ்சி பூண்டு இடிக்கிறது தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டாலர் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டாலர். பட் ஸ்டில் வந்து நல்லா யூஸ் ஆகிறது தான். கிச்சன் டவல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் காட்டன் தாங்க, எந்த மிக்சிங்குமே இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இன் பேக் வந்து த்ரீ டாலர் ஃபோர் டாலர் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இது வந்து கேக் ஸ்மூத் பண்ணுறதுங்க. எனக்கு வந்து இதை பார்த்தோன்னே நம்ம ஊர்லலாம் கொத்து பரோட்டா போடுவாங்க இல்லைங்களா, அது வந்து கொத்துறதுக்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஸ்பேட்டுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாவு அள்ளும்போது இந்த ஸ்பேட்டில் வச்சு நீங்கள் அள்ளுனீங்க அப்படின்னா ரொம்ப க்ளீனாக சூப்பராக வருங்க. சரின்ட்டு அதையுமே ஒன்று எடுத்திருந்தேன். வீட்டில் ஆல்ரெடி இருந்தது, கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மாவு சலிக்கிறதுங்க. நம்ம யூஸ்வலாக அந்த சல்லடையை வச்சு சலிப்போம் இல்லைங்களா, அதே தான் நம்ம வந்து கையில் ப்ரெஸ் பண்ணோம்னா ஈஸியாக சலிச்சு வந்துடும். இது வந்து புதுசாக இந்த டைம் வந்திருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீஸு அப்புறம் பட்டர்லாம் வச்சுக்கிறதுங்களாமா. ஆனால் தேர்ட்டி ஃபைவ் டாலர் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் மேட் வந்து செம்ம ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது வந்து எயிட் டாலரு, ரெண்டு டாலருக்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க.
ரொம்ப நாளாக இந்த பேக்கிங் மேட் வாங்கலாம் வாங்கலான்னு பார்த்துட்டே இருந்தேன். ஸோ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, எதுக்கு இதை வாங்கிக்கிட்டேன்னு சொல்லிட்டு வாங்கவே இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி வீட்டில் முந்திரி கேக் செய்வேனுங்களா, அது செய்யும்போது அலுமினியம் ஃபாயில் தான் கீழே விரிச்சு விட்டு அந்த முந்திரி கேக் வந்து ரோல் பண்ணுறதுக்கு அதுதான் யூஸ் பண்ணுவேன். ஒரு ஒரு டைம் ரோல் பண்ணும்போது இந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா நெகந்துட்டே இருக்கும். இந்த பேக்கிங் மேட்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேன். இந்த டைம் சேல் இருந்துன்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம மைக்ரோவேவ்லாம் வந்து நிறைய குழம்புலாம் சூடு பண்ணுவோம் இல்லைங்களா, சூடு பண்ணும்போது உள்ளே ஃபுல்லாக தெரிச்சிருங்க. இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணி நம்ம சூடு பண்ணோம் அப்படின்னா வெளியில் வந்து எதுவுமே தெரிக்காது. இது வந்து மைக்ரோவேவ் சேஃப் தான். இது வந்து ஒரு டாலருக்கு போட்டிருந்தாங்க. பட் நான் வாங்கலைங்க. இது யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதான்னு தெரியல. ஸோ அதை நான் வாங்கவே இல்லை. நெக்ஸ்ட் அப்படியே நைஃப் செக்ஷன் பக்கம் வந்தோம்னா இது வந்து நைஃப் ஷார்ப்னருங்க. நம்ம கத்திலாம் வந்து அந்த ஷார்ப்னஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம இதில் வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தாங்க இருக்குது. இது வந்து ஃபைவ் டாலரு. நல்ல யூஸ் ஆகுதுங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த காரையில் வச்சு தேய்ப்பாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான். இது வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு எக்யூப்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே கத்திலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி மட்டும் ஃபிஃப்டீன் டாலருக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு கத்தி மட்டும் எடுத்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கியிருந்தேங்க. பட் ஆனால் சூப்பராக கட் பண்ணுதுங்க. அப்புறம் ஜிப்லாக்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸில் இருக்குங்க. அது ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர் ஃபோர் டாலர் அந்த ரேஞ்சில் இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைனலி எனக்கு பிடிச்ச பார்ட்டுக்கு வந்தாச்சு. ஐக்கியா வந்தேன்னா எது வாங்குறேனோ இல்லையோங்க, கண்டிப்பாக இந்த லஞ்ச் பாக்ஸ் ஒன்றாச்சும் வாங்காமல் போகவே மாட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது கிளாஸ் பாக்ஸ் தான், செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏர் டைட் கண்டெய்னர் தான். கொஞ்சம் கூட வந்து குழம்புலாம் எங்கேயுமே லீக் ஆகாது. நம்ம எங்கேயாவது வந்து கெட் டுகெதருக்கு போகிறோம் அப்படின்னா தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நான் ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பைரெக்ஸ் தாங்க வச்சுருந்தேன். அதில் எந்த குழம்பு எப்படி எடுத்துகிட்டு போனாலும் வந்து கீழே லீக் ஆகிடும். பட் இது வந்து சுத்தமாக லீக்கே ஆகாது. நிறைய சைஸஸில் வச்சுருக்காங்க. ரெக்டாங்கிள், ஸ்கொயரு, ரவுண்டு, அப்புறம் டீப்பாக இருக்கிற மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. நான் வந்து எல்லா சைஸ்லேயுமே வச்சுருக்கேன். லிட்டு பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரப்பர் மாதிரி ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வெளில எங்கேயுமே லீக் ஆகாதுங்க. இப்போ மூடி வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் வேண்டாம் அப்படின்னா உட்டன் வந்து மூடியுமே வச்சுருக்காங்க. பட் பிளாஸ்டிக் வந்து டைட்டாக பிடிக்கிற அளவுக்கு உட்டன் வந்து அவ்வளோ டைட்டாக பிடிக்காது. இது வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த ரெக்டாங்கிள் ஸ்கொயர்லாம் பார்த்திங்கன்னா த்ரீ டாலர் அந்த மாதிரி வரும். லிட்டு வந்து ஒரு டாலர் வருங்க. ஸோ டோட்டலி ஒரு லஞ்ச் பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் டாலருக்குள்ளே நம்ம எடுத்துக்கலாம். இதுதாங்க அந்த உட்டன் லிட்டு. பட் வந்து அவ்வளோ டைட்டாக பிடிக்கிறது இல்லை. சூடாக வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி லிட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கப்பாக எடுத்துக்குவேன். குழம்பு வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறனால அந்த பிளாஸ்டிக் வந்து அந்த குழம்புல மோதாத மாதிரி நான் யூஸ் பண்ணிக்குவேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டீல் பாக்ஸஸ்லாம் கூட நிறைய வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட்லாம் ஸ்டீல் பாக்ஸ் எதுவுமே இருக்காது, கிளாஸ் தான் நிறைய வச்சுருப்பாங்க. இப்போலாம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ஒரு டைம் ஐக்கியா போகும்போது ஒரு ஒரு புது ஐட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ட்ரே வந்து செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ராலெல்லாம் கரண்டி போட்டு வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த டிவைடர் தான். நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து டுவெண்ட்டி ஒன் டாலரு. நான் லாஸ்ட் டைம் வந்திருந்தப்பே வாங்கியிருந்தேங்க. நல்லா யூஸ் ஆகுது. பட் அந்த பூரி பொரிக்கிற கரண்டி மட்டும் இதில் வைக்க முடியல, மற்றபடி எல்லாமே வைக்க முடியுதுங்க. அடுத்தது இந்த ஜார் பார்த்திங்கன்னா செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து த்ரீ டாலர் இருந்தது நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது.
இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டாலருக்கு மாற்றிட்டாங்க. செம்ம யூஸ்ஃபுல்லான ஜார் தான். கிளாஸ் ஜார் தாங்க. மூடி மட்டும் பிளாஸ்டிக் இருக்கும். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் வந்து நம்ம திருப்பி வச்சுக்கலாம். மல்லிகை சாமானம் எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா நல்லா ஹேண்டியான பொருள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து குட்டி குட்டி லஞ்ச் பாக்ஸுங்க. நம்ம வந்து தயிர் பொரியல் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். த்ரீ இன் அ பேக்கு. இது வந்து ஃபைவ் டாலர் அந்த மாதிரி வந்துச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் பாக்ஸ், டூ கோ பாக்ஸஸ்லாம் கூட செட்டாக வச்சுருந்தாங்க. இந்த ஸ்பூன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வாங்கியிருந்தோம் ஃபைவ் டாலர் அப்படின்ட்டு. ஏன்னா ஸ்பூன் வந்து நிறையா வந்து இல்லை, காணாமல் போயிடுது. எப்படி தான் ஸ்பூன் மட்டும் வீட்டில் காணாமல் போகுதுன்னே தெரியல. இதை வாங்கியிருந்தேன். பட் குவாலிட்டி ஒன்றும் அவ்வளோ கிரேட்டாக இல்லைங்க. எகெயின் ஐக்கியா போய் ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எதுக்குடா இதை வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சுது, நம்ம கடையிலலாம் வந்து பொருள் வாங்கிட்டு வரும்போது நமக்கு கேரி பேக் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த கேரி பேக்கை வந்து போட்டு வச்சுக்கிற பாக்ஸுங்களாமா. ஸோ இதில் நம்ம கேரி பேக் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிகிட்டே வந்தோம்னா நமக்கு வேணுங்கிறப்ப அப்போ அப்போதைக்கு எடுத்துக்கிறது. நம்ம வாலில் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டோரில் ஃபிட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னாங்க. எது எதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா செவன் டாலர் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கலைங்க, நம்ம நெக்ஸ்ட் வேற பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பார்த்தீங்கன்னா செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த பவுல். இது வந்து மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறிலாம் கழுவுறதுக்கு, கறியெல்லாம் கழுவுறதுக்கு, அரிசி மாவுலாம் ஆட்டி வச்சோம்னா ஊற்றி வைக்கிறதுக்குலாம் செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டாலரு. அதுலேயே சின்ன சைஸு வச்சுருக்காங்க, அது வந்து ஃபைவ் டாலர் வருங்க. அப்புறம் கிளாஸ் வேர்லாம் கூட நிறைய வச்சுருந்தாங்க. நான் உங்ககிட்ட தான் ஒரு டீ கிளாஸ் காமிக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அது வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா ஃப்ராத்தருங்க. நம்ம பால்லாம் ஊற்றிட்டு சர்க்கரை போட்டு கலக்கிறது வந்து ஸ்பூனில் போட்டு கலக்கவும் இல்லைங்களா. இது வந்து பேட்டரி ஆப்ரேட்டரு. நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணோம்னா அதுவே கலக்கிடும். இது வந்து ஃப்ரெண்டு எனக்கு ஒரு டைம் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. பட் என்னங்க, நமக்கு பொருள் சேர சேரங்க பாத்திரம் விளக்குறதா நிறையா வந்து சேர்ந்துருது. ஸோ நான் இதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை, எடுத்து வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் டிஸ்பென்சருங்க. வீட்டில் வந்து ஆல்ரெடி ஒரு கிளாஸ் டிஸ்பென்சர் இருந்தது, அது வந்து உடஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப நாளாக வாங்கலாம் வாங்கலான்னு பார்த்துட்டே இருந்தோம். இதுவுமே வந்து நல்ல டீல் போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு கேலனுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டாலர் உள்ளது வந்து ஃபிஃப்டீன் டாலருக்கு டீல் போட்டிருந்தாங்க. ஸோ நல்ல டீலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து பிளாஸ்டிக் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். ஸோ நல்ல டீலுன்னு சொல்லிட்டு இதை ஒன்று எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது வந்து கோஸ்டருங்க. நம்ம கப்பு வந்து சூடான கப்லாம் வந்து நம்ம டைல்ஸில் இல்லை வந்து ஒர்க்கிங் ஸ்பேஸ்லாம் வைக்கும்போது ரொம்ப சூடாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது வந்து அதில் வச்சு வச்சுக்கிறதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மார்க் விழுகும் இல்லைங்களா, நம்ம கப் வைக்கிற மார்க்கு. ஸோ இந்த மாதிரி இந்த கோஸ்டரில் வச்சுட்டோம்னா அந்த மாதிரிலாம் மார்க் விழுகாது. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா பெட்ரேங்க. இது வந்து ஃபஸ்ட்டு தேர்ட்டீன் டாலர் இருந்தது, இப்போ சிக்ஸ்டீன் டாலர் மாற்றிட்டாங்க. அது என்னவோ எனக்கு ஐக்கியாவில் வந்து பெட்ரே மட்டும் செட்டே ஆகாதுங்க. இதோட நாலு பெட்ரே வாங்கிட்டு நல்ல குவாலிட்டியாக தாங்க இருக்குது. ஆனால் எனக்கு மட்டும் எப்படியோ ஒன்று உடஞ்சிருதுங்க. அதனால் இப்போ வாங்குறதே விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பெட் ஸ்ப்ரெட்லாம் இருக்க செக்ஷன் தாங்க வந்திருந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பியூர் காட்டன் தான், எல்லா சைஸ்லையுமே வச்சுருப்பாங்க. ட்வின்னு, ஃபுல்லு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குயின், கிங் எல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேல் போயிட்டு இருக்கனால எந்தெந்த ஐட்டம்லாம் சேல் போகுதோ அந்தந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சான்ஸ்ன்னு போட்டுங்க. அந்த சேல் ஆகிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஒன்றா வச்சுருப்பாங்க. ஸோ ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர சீப்பாக தாங்க இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் உள்ள பொருளுங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா டூ டாலருக்கு. அதே மாதிரி கிங் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டாலர் உள்ளது, ஃபோர் டாலர், ஃபைவ் டாலர்னு சொல்லி பயங்கர சீப்பாக கொடுத்துருந்தாங்க. நான் வந்து இவ்வளோ சீப்பாக பெட் ஸ்ப்ரெட்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. செம சீப்பாக இருந்தது. குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான். ஒரு சிலது வந்து கொஞ்சம் வந்து பாலிஸ்டர் வந்து மிக்சிங் இருந்தது. ஸோ நான் வந்து பார்த்து பார்த்து கொஞ்சம் காட்டனாக இருக்க மாதிரி தான் நிறைய எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த பெட் ஸ்ப்ரெட்லாம் வாங்குற பிளானே இல்லைங்க. ஸோ டூ டாலருக்குலாம் யாருமே பெட் ஸ்ப்ரெட்டே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஒரு பில்லோ கவர் கடையில் வாங்கினா கூடங்க ஒரு பில்லோ டூ இன் அ பேக்கே வந்து டூ டாலர் த்ரீ டாலர் வருது. ஸோ இது ஹோல் பெட் ஸ்ப்ரெட் வித் ஒரு பில்லோ கவருங்க. ட்வின்னாக இருந்தால் ஒரு பில்லோ கவர் வரும். அது வந்து டூ டாலர் போட்டிருந்தாங்க. இப்போ குயின்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர் போட்டிருந்தாங்க. Three to four dollar price போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லோ கவர் வரும். கிங் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுவுமே சீப் தாங்க. ஃபைவ் நைன்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. ஐ மீன் சிக்ஸ் டாலர் போட்டிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா சீப்பாக இருந்தது. எது வாங்குறது எது வேண்டாம்னு சொல்லிட்டு சும்மா ஓரளவுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாத்திங் செக்ஷன் தான் வந்தோங்க. அங்கே வந்துலாம் பார்த்தீங்கன்னா மேட் வந்து ஒரு சிலது ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், ஒரு சிலது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகவும் இருந்தது. ஸோ வேணுங்கிறதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டோம். இந்த குஷன் பில்லோ வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே டீல் போட்டிருந்தாங்க த்ரீ டாலர்னு சொல்லிட்டு. எல்லா கலர்ஸ்லேயுமே இருந்ததுங்க. பட் எனக்கு வந்து இது அவ்வளோவா பிடிக்கல. ஏன்னா குஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ நான் இதை வந்து வாங்கலை, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்லிப் மேட்டுங்க. நம்ம வீட்டில் ரக்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, நம்ம உட்டன் ஃப்ளோரில் ரக்கு போடும்போது என்ன ஆகுனாங்க, ரொம்ப ஸ்லிப் ஆகும். நம்ம நடக்கும்போதே அது மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆன்டி ஸ்லிப் மேட்டு கீழே விரித்து விட்டுட்டு மேலே ரக்கு போட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கும். இப்போ ரக்கு வந்து அடியில் லெதர் வர மாதிரி போட்டிங்க அப்படின்னா சுத்தமாக மூவ் ஆகாதுங்க. இப்போ லெதர் இல்லாத ரக்கெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆன்டி ஸ்லிப் மேட் போட்டோன்னா தான் நல்லா யூஸ் ஆகும். இது வந்து ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாலருங்க. ஸோ இப்போ ஒரு ரக்குக்கு வந்து இப்போ எயிட் பை டென் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரோலாச்சும் தேவைப்படும் நம்ம போடுறதுக்கு. மெயினாக கார்னரில் தாங்க நம்ம போடணும். ஏன்னா கார்னர் தான் ஈஸியாக வழுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆர்கானிக் ஆர்கானிக்னு நிறைய வந்து அந்த அந்த காலத்து ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் வந்து இப்போ இப்போத்த ட்ரெண்டு டச்சும் கொடுத்துருக்காங்க. நிறைய க்யூப் ஆர்கனைசரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃப்ரூட் பேஸ்கெட் தாங்க, மூடி போட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னே தெரில, பட் பயங்கர காஸ்ட்லிங்க. ஒரு ஒரு ஐட்டமும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டாலர் போட்டிருந்தாங்க. இதில் என்ன வச்சுக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. எல்லாமே சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் பொட்டுக்கூடை இருக்கும் இல்லைங்களா, நம்ம அந்த பொட்டுக்கூடை மாதிரி தான் இருந்தது. நிறைய சைஸஸில் வச்சுருந்தாங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கத்த மக்கள் நிறைய இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு வாங்கவும் செய்கிறாங்க. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா thirty five dollar thirty dollar அந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லாண்ட்ரி பேஸ்கெட்டுங்க. நம்ம அழுக்கு கூடலாம் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு தான் வித்து வந்து லிட்டோடையே இருக்குது. நிறைய சைஸஸில் வச்சுருந்தாங்க. பட் இது வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நம்ம ஈரமாக இருக்கிறப்ப நம்ம போடக்கூடாதும்பாங்க. ஏன்னா அந்த வுட்டு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும்பாங்க இல்லைங்களா. இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. நிறைய சைஸஸில் சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் பேக் வந்து செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நானே ஒரு நாலஞ்சு பேக் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைஸஸ்லேயுமே வச்சுருக்காங்க. நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த பேக் எடுத்துக்கலாம். நிறைய திங்ஸ் வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருசுலேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ ஏதோ கெட் டுகெதர்க்கெலாம் போகிறோம் அப்படின்னா குழம்பெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இதில் வச்சு எடுத்துகிட்டு போனோம்னா லீக்கே ஆகாதுங்க. பேக்கை விட்டு வெளில சுத்தமாக லீக்கே ஆகாது. ஸோ நான் அதுக்காகவே இந்த பேக் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். வித் ஜிப்போட இருக்கனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவுமே இருக்குது. ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா டூ டாலர் த்ரீ டாலர் அந்த ரேஞ்சில் வருங்க. நான் இந்த டைம் இந்தியா போயிருந்தப்ப கூட ஊரில் நிறைய பேருக்கு இந்த பேக் வாங்கிட்டு போயிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்தியாவுக்குலாம் நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஐக்கியாவுக்கு வந்து ஒரு டைம் ஆச்சு நம்ம ஷாப்பிங் போயிட்டு வரணுங்க. ஏன்னா நம்ம வந்து இந்தியாவுக்கு போகும்போது என்ன வாங்குறது என்ன வாங்குறதுன்னு நமக்கு நிறைய யோசனை இருக்கும். இங்கே IKEA shopping போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ஐடியாஸ் கிடைக்குங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் வாங்கலாம், இது நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய வந்து வாங்குறதுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் வேஸ்மே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது டூ டாலர் போட்டிருந்தாங்க. வீட்டில் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஏன்னா பூ வந்து கொஞ்சம் வச்சாவே ரொம்ப கேப்பாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் கூட ரொம்ப நிறைய வச்சுருந்தாங்க. ஆர்டிஃபிஷியல் பாட்டட் பிளான்ட்ஸுமே ஏகப்பட்டது இருந்ததுங்க. இங்கே ஐக்கியாவில் பார்த்தீங்கன்னாங்க எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு வந்தோம்னா கூட கண்டிப்பாக ஏதாவது வாங்காமல் விடவே மாட்டாங்க. அதுவும் இந்த ப்ரைஸை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், two ninety nine, three ninety nine, four ninety nine வச்சுருப்பாங்க.
ஆனால் வந்து டூ நைன்டி நைன்னா த்ரீ டாலர் அப்படின்னு சொல்லி மைண்டு நமக்கு சொல்லவே சொல்லாது. ஓ டூ நைன்டி நைன்னா டூ டாலர் தானா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி தான் மைண்டு யோசிக்கும். ஸோ இப்படி வச்சு ப்ரைஸ் வச்சு வச்சே தான் நம்மளை வந்து நல்லா ஏமாற்றி வச்சுருக்காங்க. ஸோ பயங்கர கண்ட்ரோல்டாக போனால் கூட ஏதாவது ஒரு பொருள் நம்ம தூக்காமல் வர மாட்டோம். இங்கே பிளான்ட்ஸ், ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக தாங்க இருந்தது. அதுவும் இந்த பாட்டட் பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டாலர் ஃபார்ட்டி டாலர்லாம் போட்டிருந்தாங்க. லைவ் பிளான்ட்ஸ்லாம் இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டாலருங்க. இந்த பேம்பு பிளான்ட்ஸ்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டாலர் போட்டிருந்தாங்க. ஃபிஃப்டி டாலர் இல்லைங்க, ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் நைன் நைன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அலோவேரா பிளான்ட்லாம் வந்து சிக்ஸ் டாலர் போட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அது ரொம்ப நல்லா வரல. ஏன்னா வின்டரில் வந்து அப்படியே வெளில விட்டுட்டாங்களா, அது அப்படியே ஃபுல்லாக அழுகிடுச்சு. ஏன்னா அலோவேரா வந்து வின்டருக்கு வந்து வெளில தாங்காது. ஸோ நம்ம எடுத்து கராஜில் எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேம்பு ஸ்டிக்ஸ்லாம் கூட நிறைய வச்சுருந்தாங்க. ஃப்ரெண்டுக்கு வந்து நான் லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வரல அப்படின்னாங்க. ஏன்னா அது நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே தான் இருக்குன்னாங்க. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அது டூ டாலருக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது த்ரீ டாலருக்கு மாற்றிட்டாங்க. நிறைய பாட்டெல்லாம் வந்து சூப்பர் சூப்பராக வச்சுருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லைவ் பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டாலர் அப்புறம் வந்து தேர்ட்டி நைன் டாலர் அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. பாம் ட்ரீலாம் கூட நிறைய இருந்தது. ஃபுல்லாக என்னென்னலாம் இருக்குன்னு மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து இன்டோர் பிளான்ட்டுங்க. இன்டோர் பிளான்ட் வைக்கிற green house, sorry indoor plant இல்லை, அது வந்து குட்டி க்ரீன் ஹவுஸ் தான். அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய பாட்டு வைப்போன்னு தெரியல. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நானுமே லாஸ்ட் இயர் வாங்கி வச்சுருந்தேன். நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு ஒரு ரேக்லேயும் ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாத்ரூம்லேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நிறைய ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து ஃபைனலி பர்ச்சேஸ் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பில்லிங் செக்ஷன் போகலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். மேலே கேஃப்டீரியாவுக்கு போனோங்க. ஏன்னா இங்கே நான் எப்போ ஐக்கியா வந்தாலும் இந்த டைம் கேக்குன்னு ஒன்று இருக்கும், செம்ம சூப்பராக இருக்குங்க ஆல்மண்ட் கேக்கு. ஸோ அது வந்து சாப்பிடாம நாங்கள் கிளம்பவே மாட்டோம். பட் இங்கே வந்து இன்றைக்கி நாங்கள் த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு மேலே கேஃப்டீரியா போகும்போது. ஸோ அது க்ளோஸ்டுன்ட்டாங்க. ஸோ அதனால் சரி மேலே பர்ச்சேஸ்லாம் வேண்டாம், இதோட நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில்லிங் செக்ஷன் வந்தோம். இங்கே ஐக்கியாவில் பில்லிங் செக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த நிற்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க. நான் ஆல்ரெடி பெட் ஸ்ப்ரெட் பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துட்டேன். பட் இங்கே வந்து பார்க்கும்போது கிங் சைஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே வந்து கிங் சைஸ் காலியாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா எகெயின் மறுபடியும் டெம்ட் ஆயிடுச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி நைன், குயின் வந்து ஃபோர் நைன்டி நைன் போட்டிருந்தாங்க. வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி இன்னும் ரெண்டு எடுத்துக்கலான்ட்டு சொல்லிட்டு அதையுமே எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஆசிஸ் செக்ஷனுங்க. என்னென்னா கிளியரன்ஸ் செக்ஷன்னு சொல்லுவாங்க. என் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐட்டம்லாம் சேல் ஆகாமல் இருக்கும். ஒரு சில ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன மைனர் டிஃபெக்ட் தாங்க இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிளியரன்ஸில் போட்டுருவாங்க ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு. இந்த கிளிங் பேக்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சென்ட்ஸ் என்னமோ போட்டிருந்தாங்க. டூ டாலர் உள்ளதெல்லாம் நல்ல ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லி இதுவுமே ரெண்டு பேக் வாங்கியிருந்தோம். ஃபர்னிச்சர்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டுங்க அதை டிஸ்மேண்டில் பண்ணாமல் அப்படியே வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதை அவன் மறுபடியும் டிஸ்மேண்டில் பண்ணி ஸ்டோரில் வைக்கிறதுக்கு அதை என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக போட்டு கிளியரன்ஸில் வச்சுருவாங்க. ஸோ கிளியரன்ஸில் வந்து வேணுங்கிறவங்க அதை வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா டேமேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக தெரியாது.
இங்கே இன்றைக்கி வந்து கிளியரன்ஸில் என்னென்னலாம் போட்டிருந்தாங்கன்னா நிறைய இந்த கேண்டில்ஸு, கிளிங் பேகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளாங்கெட்ஸு, கப்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க ஏகப்பட்டது. வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா கிளிங் பேக் வந்து ரெண்டு மூணு வாங்கினேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் லேட்டன் இதுவுமே நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து டூ டாலர் த்ரீ டாலர் அந்த ரேஞ்சில் எல்லாமே வச்சுருந்தாங்க. ட்ராயிங் ஷீட்ஸ்லாம் கூட வந்து எவ்வளோக்கு போட்டிருந்தாங்கன்னா டூ நைன்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. செவன் டாலர் உள்ள பொருள் ஃபஸ்ட்டு ஃபோர் நைன்ட்டி நைன் மாற்றினாங்க, அப்புறம் அப்படியே டூ நைன்ட்டி நைனுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த ட்ரா தாங்க பார்த்தோம். இது வந்து two thirty four dollar. But என்ன ப்ரைஸு கொடுத்தாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் இதில் ட்ராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா இது மேலே வந்து ஓப்பனாக தாங்க இருக்கும். நம்ம வந்து பாத்ரூம் இல்லை சிங்க் வைக்கிறோம் இல்லைங்களா, சிங்க்கு அடியில் வைக்கிற ஸ்டோரேஜ் ஆர்கனைசருங்க. ஸோ நம்ம மேலே வந்து ஏதாவது வந்து அந்த சைஸ்க்கு நம்ம கரெக்டாக வைக்கணும். அந்த சைஸ்க்கு என்ன வாங்கி வைக்கிறதுனே தெரியல. பட் எனக்கு வந்து இது விடுறதுக்கு மனசும் இல்லை. ஏன்னா ஹேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஸ்டைலிஷாக சூப்பராக இருந்தது. டூ தேர்ட்டி ஃபோர் டாலர் உள்ள பொருளை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதை நம்ம வாங்கிட்டு போனால் வீட்டில் போய் வேணுமா வேண்டாமான்னு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து பில் போட்டுட்டோம். அது பார்த்திங்கன்னா பாக்ஸ் வந்து நம்பர் ஒன் டூ அப்படின்னு சொல்லி வச்சுருவாங்க. ஒரு ஒரு ஐட்டமுக்கும் நீங்கள் ரெண்டு பாக்ஸ் இருக்கணும் அப்படின்னா அதில் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க ஒன் அண்ட் டூன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த செட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்துருந்தது, ஒன் அண்ட் டூன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பில் போட்டுட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா அப்படியே வந்து ஒரு முக்கியமான செக்ஷனுக்கு தான் வந்தோம். எதுனா இந்த டைம் கேக்கு. எனக்கு வந்து இந்த டைம் கேக் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஐக்கியா இருந்து அப்படின்னா நீங்கள் இந்த டைம் கேக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மண்ட் கேக் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு பீஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா டெம்ப்ட் பண்ணிகிட்டே இருக்கும், மறுபடியும் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் கேக் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தாங்க கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. இது கேஃபிட்டேரியாலையும் வச்சுருக்காங்க. அது என்னென்னா ஒரு பீஸ் வந்து ரெண்டு டாலர்னு இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கிக்கிறது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லுங்க. ஸோ டோட்டலாக ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு நைன் டாலர் வரும் ஒரு பாக்ஸு. ஸோ அது ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கியாச்சு. ஸோ ஃபைனலி எல்லா பர்ச்சேஸுமே முடிச்சாச்சு. இருபது டாலருக்கு ரிட்டர்ன் பண்ணலாம் நான் கடைக்கு வந்திருந்தேன். ஸோ நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி டாலர் ஆச்சுங்க எங்களோட பில்லு பார்த்திங்கன்னா. ஸோ பிளாங்கெட்லாம் வாங்குற பிளானே இல்லை, ரொம்ப சீப்பாக டீல் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் தான் நிறைய வாங்கியிருந்தோம். நான் வீட்டுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக விரிச்சும் காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சரி சாப்பிட்லாம், பயங்கர பசியாக இருந்தது. ஏன்னா கேஃபிட்டேரியா பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா த்ரீ ஓ கிளாக் வந்து அது க்ளோஸ்டு. ஸோ ரொம்ப பசியாக இருந்தது. ஸோ பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் பிரியாணி பாட் ஒன்று இருந்ததுங்க. ரொம்ப நாளாக அதுக்கு போகணும் போகணும்னு ட்ரை பண்ணிட்டே இருந்தோம். சரி அங்கே போய் வந்து சாப்பிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு அப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கே கிளம்பி போனோம்.
வீட்டுக்கு வந்தோடனே முதல் வேலையாக எல்லா பிளாங்கெட்டையுமே பிரித்து பார்த்தேங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒன்று ஒன்றும் அவ்வளோ யூனிக்காக தாங்க இருந்தது. இந்த பிளாங்கெட் பார்த்திங்கன்னா ட்வின் சைஸுங்க, ஒரு பில்லோ கவர் வரும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலரு. ஸோ சேல்னால என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா டூ டாலருக்கு போட்டிருந்தாங்க. டூ டாலருக்குலாம் கண்டிப்பாக ஒரு twin size bed spread with pillow கவரோட வாங்கவே முடியாது. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா one sixty to one seventy rupees வரும். ரொம்ப டிசைனுமே ரொம்ப ப்ரிட்டியாக ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ட்வின் சைஸில் பார்த்தீங்கன்னா மூணு பெட் ஸ்ப்ரெட் வாங்கியிருந்தேங்க. இந்த டிசைன் ஒன்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர். இந்த எல்லோ கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த மாங்காலாம் போட்ட மாதிரி ஒரு டிசைன் இருக்கும் இல்லைங்களா, அந்த தாங்க. பியூர் காட்டன் தான், ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி பியூர் காட்டன். முன்னாடி காமிச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாலிஸ்டர் மிக்ஸ்டுங்க. எனக்கு இந்த எல்லோ காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஒயிட் வித் எல்லோ காம்பினேஷன் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ பிளாங்கெட்டுமே இருந்தது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே ஒன்று வாங்கிட்டோம். ஸோ ட்வின்னில் வந்து மூணு வாங்கியிருந்தேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்தது. ஏன்னா மீதி எல்லாமே ஸ்டாக் தீந்துருச்சு போல இருக்குங்க. கிங் பிளாங்கெட் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டாலர் போட்டிருந்தாங்க. அதில் வந்து ரெண்டு பில்லோ கவர் வருங்க. குயின் சைஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லோ கவர் வரும். ஸோ கிங் சைஸ் வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி டாலரு. ஸோ சேல்னால சிக்ஸ் டாலருக்கு போட்டிருந்தாங்க. குயின் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டாலர் அந்த மாதிரி வருங்க. சேல்னால ஃபைவ் டாலருக்கு போட்டிருந்தாங்க. ஸோ டோட்டலி எப்படி பார்த்தாலும் பயங்கர சீப்பாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பத்து பிளாங்கெட் வாங்கியிருப்போங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி டாலருக்குள்ளேயே முடிச்சிட்டோம். ஸோ ஃபைனலி எங்களோட ஷாப்பிங் vlog வந்து ஹாப்பியாக எண்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.